கோவை RSபுரத்தில் பெண்களுக்கென்று இறக்குமதி செய்யப்பட்ட பிரத்யேகமான ஆடைகள் ஷோரூம் திறப்பு விழா. கோவை RSபுரம் பகுதி மேற்கு வெங்கடசாமி சாலையில் அர்பன் பிளே அட்டையர் எனும் பெண்களுக்கான பிரத்யேகமான உயர்தரம் வாய்ந்த மற்றும் நவ நாகரீக ஆடைகள் ஷோரூம் திறப்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பெண்களுக்கான பிரத்யேகமாக பிளஸ் சைஸ் துணிகள் இக்கடையில் கிடைப்பது குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். இதுகுறித்து கடையின் உரிமையாளர் கூறுகையில், பெரும்பாலும் பெண்களுக்கான ஃப்ரீ சைஸ் துணிகள் கிடைப்பது மிகவும் அரிது. எனவே இங்கு XL size முதல் 9XL வரையிலான துணிகள் கிடைக்கும் வகையில் இந்த ஷோரூம் அமைக்கப்பட்டுள்ளது. நிச்சயம் அனைத்து பெண்களுக்கான புது வரவுகள் மற்றும் பிரத்யேகமான ஆடைகள் மற்றவர்களை கவரும் வகையிலான டிசைன்கள் உள்ளன. எனவே நிச்சயம் பெண்களுக்கான பிரத்யேக ஷோரூமாக இந்த ஷோரூம் திகழும். மேலும் வாடிக்கையாளர்களுக்கு தகுந்தாற்போல் துணிகள் வடிவமைத்து கொடுக்கப்படும் இக்கடையின் சிறப்பு ஆகும். குறிப்பாக இறக்குமதி செய்யப்பட்ட துணி வகைகள் அதிக அளவில் உள்ளன. அதே சமயத்தில் நமது நாட்டின் பாரம்பரிய துணிகளும் இங்கே கிடைக்கும். இந்த பகுதியில் இது போன்ற பெண்களுக்கான இறக்குமதி செய்த ஆடைகளுடன் கூடிய கடைகள் மிகவும் குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றது. இங்கு நமது கடையானது அனைத்து பெண்களையும் கவரும் வகையில்தான் துணிகள் உள்ளன என்றும் நிச்சயம் பெண்களுக்கான தனித்துவம் வாய்ந்த கடையாக எங்களது கடை இருக்கும். மேலும் திறப்பு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு 10% வரை தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. திறப்பு விழாவில் உரிமையாளர் மற்றும் அவரது குடும்பத்தினர்கள், முக்கிய பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அர்பன் ப்ளஸ் அட்டைர் we have just inaugurated. இது வந்து பிளஸ் சைஸஸ்க்கு ஸ்பெஷாலிட்டி இருக்கு நம்ம கிட்ட. எக்ஸ்எல்ல இருந்து ஃப்ரீ சைஸ் வரைக்கும், 9XL வரைக்கும் எல்லா இண்டோ வெஸ்டர்ன் துணிகள் எல்லாம் இருக்கு. என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தா நம்ம பிளஸ் சைஸஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது நாங்க எடுத்துன்னு வந்திருக்கோம் என் ஸ்டோர்ல. அண்ட் எல்லா துணிகள் எல்லாம் பார்த்தா இம்போர்ட்டட். இது இந்தியன் நார்மல் காட்டன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி, வேற டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. So this is why we welcome you to Urban Plus Attire. Please do come and check out our collection, where we have got wide ranges in plus sizes. Inaugural offer வந்து 10% ஆஃபர் கொடுத்துன்னு இருக்கும்.
எவ்வளோ நாள் மேடம்?
இது 3 நாள்.
Only ladies.
Ladies
கிட்ஸுக்குலாம் எதாவது இருக்குங்க மேடம்?
இல்ல, கஸ்டமைசேஷன் நாங்க பண்றோம். ஸோ அதுல கூட எங்க specialities Indo western wear mostly எல்லாம்.
இம்போர்ட்டட் மெட்டீரியல்ஸ்லாம் எந்த மாதிரி?
இம்போர்ட்டட்னா கொரியன் ஃபேப்ரிக்ஸ் எல்லாம், not regular fabrics, கொஞ்சம் bamboo material, stretchables, power net, super nets அந்த மாதிரி.